AANMEGA KALANJIYAM நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல ஆடி மாதத்தின் சிறப்புகளும் ஆடி முதல் நாள் நாம் அம்பிகையை எப்படி வழிபடணும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். அம்மன் அப்படின்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? உலக மக்கள் அனைவருக்குமே மிக இஷ்டமான தெய்வம் அப்படின்னா மாரியம்மன் தான். மாரியம்மன், அம்மன், மீனாட்சி, காமாட்சி, கருமாரி, முத்துமாரி, ராக்கச்சி, பேச்சி, இருளாயி, இது மாதிரி அம்பிகைக்கு நாம பல பேர்கள் அடுக்கி கொண்டு போயிட்டே இருந்தாலும் அம்பிகை ஒருவளே. ஆதி பராசக்தியா இருக்கக்கூடிய அம்பிகை, அந்த அம்மாவோட முழு சக்தியும் நம்மளால கிரகிச்சுக்க முடியாதுன்ட்டு ஒவ்வொரு ஊருக்கு ஏத்த மாதிரியும் ஒவ்வொரு காலத்துக்கு ஏத்த மாதிரியும் ஒரு உருவெடுத்து நமக்கு இந்த பூமியில அவதாரம் பண்ணி நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. மதுரைக்கு போனீங்கன்னா மீனாட்சி, இதுலயே மதுரையில மிக பழமையான அம்மன் ஒன்று இருக்காங்கன்னா ராக்காயி அம்மன், காஞ்சியில காமாட்சி, சென்னையில காளிகாம்பாள். இது மாதிரி அம்பிகை இல்லாத ஊரே கிடையாதுங்க. அப்பேற்பட்ட அம்பிகைய நம்ம போற்றி வழிபடக்கூடிய ஒரு அதி உன்னதமான மாதம் இந்த ஆடி மாதம். ஆடி மாதத்துல நம்ம தினமுமே அம்பிகை வழிபடுறதுனால எக்கச்சக்க பலன் கிடைக்கும். ஏன்னா ஆடி மாதத்துல ஒவ்வொரு விசேஷமா வந்துகிட்டு இருக்குங்க. ஆடி பௌர்ணமி இருக்கு, ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடி தபசு, ஆடி ஞாயிறு, வெள்ளி, பிறகு செவ்வாய், அதுக்கப்புறமா நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி, வரலட்சுமி விரதம், இது மாதிரி பல விசேஷ நாட்கள் இருக்கு. இது அனைத்துக்குமே நம்ம யூடியூப் சேனல்ல சிறப்பு பதிவுகள் வர இருக்கு. இந்த பதிவுல ஆடி முதல் நாள் நம்ம அம்பிகை எப்படி வழிபடணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாங்க. முதல் நாள் நமக்கு இன்னைக்கு ஆடி பிறக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 17ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 நமக்கு ஆடி பிறக்குது. அதாவது புதன்கிழமை அன்னைக்கு அரசாங்க விடுமுறையாகவும் இருக்கு. இன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்சு நம்ம வீட்டுல குளிச்சுட்டு நம்ம பூஜை அறையில இருக்க எல்லா சாமி படத்துக்கும் நல்ல வாசனை மிக்க மலர்கள் சாத்திடலாம். சாத்திட்டு உங்க குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்தோட வழிபாடை நீங்க இன்னைக்கு பண்ணலாம். சில பேர் வந்து ஆடி ஞாயிற்றுக்கிழமையில குலதெய்வம் வழிபாடு பண்ணுவாங்க. அது மாதிரி பண்றவங்க நீங்க எப்படி எப்பயுமே வருஷம் வருஷம் பண்ணுவீங்களோ அது மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லாதவங்க என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம பண்ணலாம் அப்படின்னா இந்த முதல் நாள்லயே நம்ம குலதெய்வத்தையும் அம்பிகையையும் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. நம்ம இப்போ சில பேர் வந்து குலதெய்வத்துக்கு வந்து படையெல்லாம் போட்டு வழிபடுவாங்க. அதை வந்து நாங்க இந்த நாள்ல பண்ண மாட்டோம், ஒரு ஆடி வெள்ளியில தான் பண்ணுவோம், முதல் நாள் நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்னா அந்த நீங்க எப்பயுமே உங்க குலதெய்வத்தை எப்படி வழிபடுவீங்களோ அந்த வழிபாடை நீங்க எப்போ பண்றீங்களோ அது மாதிரி பண்ணிக்கலாம். ஆனா இந்த முதல் நாள் நம்ம எப்படி தெரியுமா வழிபடலாம்? நம்ம வீட்டுல வந்து ஒரு கலசத்துல தண்ணி நிரப்பி அதுல ஒரு ரூபாய் நாணயம், பிறகு மஞ்சள், வாசனை பொடி, அப்படி இல்லைனாட்டிக்கு இந்த கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அந்த கலசம் கழுத்துல ஒரு மஞ்சள் கயிறு சுத்தி விட்டுருங்க. இந்த கலசத்தை நம்ம வந்து ஒரு பித்தளை தட்டுல வச்சிடணும். வச்சுட்டு அந்த கலசத்துல நம்ம வேப்பலை பறிச்சு வைக்கணும். மாரியம்மனுக்கு உகந்த ஒரு இலை அப்படின்னு பாத்தீங்கன்னா வேப்பலை. வேப்ப மரம் எங்கெங்கெல்லாம் இருக்கும் அங்க கண்டிப்பா அம்மனை ஒரு சின்னதா வச்சிருப்பாங்க. நீங்க பஸ்ல போகும்போது கூட பாருங்களேன், இந்த ரோடோரத்துல டி நகர்ல எல்லாம் கூட நம்ம பார்க்கலாம். நம்ம ஒரு வேப்ப மரம் இருக்கும், வேப்ப மரத்துக்கு கீழே ஒரு சின்னதா ஒரு அம்மன் வச்சிருப்பாங்க. இது மாதிரி பெரிய நகரங்கள்ல இருந்து கிராமத்துல கூட வேப்ப மரத்துக்கிட்ட ஒரு சூளம் குத்தி வச்சிருப்பாங்க. இது மாதிரி அம்பிகைக்கும் வேப்ப மரத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. அப்பேற்பட்ட வேப்ப இலையை எடுத்துட்டு வந்து அந்த கலசத்துல வச்சு, இந்த கலசத்துக்கு மாரியம்மன் கலசம் அப்படின்னே பேரு. இது சில கிராமங்கள்ல வந்து கரகம் சுமக்கிறது, வேப்பல கரகம் சுமக்கிறதுன்ட்டு இதைதான் தலையில பக்தியோட சுமந்துட்டு எடுத்துட்டு வருவாங்க. அப்பேற்பட்ட வேப்பல கலசத்தை நம்ம வீட்டுல வச்சு நீங்க அன்னைக்கு நெய்வேத்தியமா வந்து ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணா கூட போதும். பண்ணிட்டு உங்க குலதெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை மனசுல வேண்டிக்கிட்டு, பிறகு உங்க இஷ்ட தெய்வம் எந்த அம்பிகையா இருக்காங்களோ அந்த அம்பிகையை மனசுல வேண்டிக்கிட்டு, இந்த கலசத்துல எழுந்தருளி எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு உங்க வேண்டுதல்லாம் சொல்லுங்க. சொல்லிட்டு உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. இது மாதிரி ஆடி மாதம்ல நான் இந்த வழிபாடுலாம் பண்ண போறேன், இல்ல நான் வந்து கோயிலுக்கு இந்த நேர்த்திக்கடன் செலுத்த போறேன், நீங்க எப்பயுமே எங்களுக்கு உறுதுணையா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஒரு 11 ரூபாய் காணிக்கையா தெய்வத்துக்கு வச்சுட்டு தூப தீபங்கள் அன்னைக்கு காமிச்சிட்டு இந்த வழிபாடை முடிச்சுக்கலாம். முடிச்சுட்டு இந்த கலசத்தை என்ன தெரியுமா பண்ணணும், நீங்க ஒண்ணு இந்த கலசத்தை இந்த வழிபாடை நம்ம காலையிலேயே பண்ணிடுறது ரொம்ப நல்லது. காலையில வழிபடுறதுக்குரிய நேரம் வந்து 9:15 இருந்து 10:15, பிறகு 10:45 இருந்து 11:45. இந்த வழிபாடை நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல கூட பண்ணிக்கலாம். மாலை 6 மணிக்கு முன்னாடி இந்த வேப்ப இலை நம்ம வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து பூஜை அறை குப்பையில போட்டுலாம். உள்ள போட்டது எலுமிச்சை பழம், இதையும் நம்ம வந்து தனியா எடுத்து வச்சுட்டு அந்த எலுமிச்சை பழம் காயிற வரைக்கும் விட்டுடலாம். அப்படி அந்த எலுமிச்சை பழம் காயாம ஒரு மாதிரியே கருப்பு வந்துட்டாலோ இல்லை வந்து உப்பி போயிட்டாலோ, ஏன்னா நம்ம தண்ணியில போட்டிருக்கோம் இல்லையா, உப்பி போயிட்டாலோ நீங்க அதுக்கு ஃபீல் பண்ணாதீங்க. அதை வந்து பூஜை அறையில குப்பையில போட்டுக்கோங்க. அப்படி இல்லை நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க அதை வந்து கல்லாப்பெட்டியில போட்டுக்கலாம், இல்லை வாசல்ல கட்டிக்கலாம். பிறகு வந்து தண்ணியை வந்து வீடு ஃபுல்லா தெளிச்சுட்டு கால் படாத இடத்துல ஊத்திடுங்க. அதே மாதிரி இதுல நம்ம போட்டிருக்கோமே 1 ரூபாய் நாணயம், இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா எடுத்து நம்ம பர்ஸு இல்லை நீங்க உங்க குலதெய்வம் கோயிலுக்குன்னு குலதெய்வம் கோயிலுக்கு காசு சேர்த்து வைக்கிற உண்டியல், குலதெய்வ கோயிலுக்கு காசு சேர்த்து வைக்கிற உண்டியல்ல இந்த காணிக்கையை போடுறதுனாலும் போடலாம். இந்த கலசத்தை நீங்க அன்னைக்கே எடுக்கிறதா இருந்தா இப்படி எடுத்துக்கலாம். அன்னைக்கே எடுக்கிறதா இருந்தா அன்னைக்கு சாயங்காலம் அந்த 6 மணிக்கு உள்ள இந்த கலசத்தை நிசர்ஜனம் பண்றது இருக்கணும். அப்படி இல்லை நாங்க ஒரு 3 நாள் ஒரு வாரம் வச்சுக்கலாம்னா வாரத்துக்கு ஒரு தடவை நீங்க இந்த வேப்பலை உள்ள இருக்க தண்ணிலாம் மாத்திக்கிட்டு இருக்கணும். இது மாதிரி நம்ம இந்த வழிபாடை எடுத்துட்டு போலாங்க. மாரியம்மனை யாருக்கு தான் பிடிக்காது? அவ்வளோ அற்புதமான சக்தி வாய்ந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்கிறோமோ அது கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாங்கங்க. இன்னைக்கு நம்ம வந்து வழிபடும் போது அம்பிகைக்கு குங்குமத்தால அர்ச்சனை பண்ணி, அந்த கலசத்துல இருக்க அம்பிகைக்கு குங்குமத்தால அர்ச்சனை பண்ணி நம்ம வந்து அபிராமி அந்தாதி, லலிதா நவரத்ன மாலை, இல்ல மாரியம்மன் பாட்டு, உங்களுக்கு எந்த பாட்டு தெரியுதோ அதை நீங்க பாராயணம் பண்ணலாம். வீட்டுல சிலை வச்சிருந்தீங்கன்னா நீங்க அம்பிகை சிலைக்கு அபிஷேகம் பண்ணி வழிபடலாங்க. அப்படி இல்லைன்னா கோவில்ல வந்து முதல் அபிஷேகம் எப்போ அப்படின்னு கேட்டுக்கோங்க. முந்தின நாளே போயிட்டு அவங்க சொன்னாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி பால், அது மாதிரி உங்களுக்கு அபிஷேகத்துக்கு என்ன முடியுதோ அதை நீங்க வாங்கிட்டு போய் கொடுக்கவும் செய்யலாம். இது போன்ற நல்ல நல்ல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது AANMEGA KALANJIYAM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் உங்க உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.